வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, புதினா இலையும் அதோடைய மருத்துவ குணங்களும் தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி மார்க்கெட் போனதுனால புதினா இலை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுதுங்க. ஸோ இன்றைக்கி இதை வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், ஏன் இதில் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டா என்னன்னு சொல்லி வீடியோவும் ஷூட் பண்ணியாச்சுங்க. புதினா இலையில் என்ன என்ன இருக்குது அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுமே மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கக்கூடியதான் பார்க்குறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அறுபது கிராம் அளவுக்கு கீரையை, புதினா கீரையை எடுத்து அதை இரநூறு எம்எல் தண்ணியில் வந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கடுத்து நம்ம அந்த தண்ணீரை குடித்தோம்னா வயிறு வந்து ஏற்றுக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, வயிறு பொறுமிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்லா சரியாகுங்க. அதே மாதிரி தசை வலி, நரம்பு வலி, தலைவலிக்கு கூட நம்ம புதினா இலையில வந்து தண்ணி சேர்க்காம அரைச்சி பற்று மாதிரி போட்டு வந்தால் உடனே கேட்குங்க. இன்னொன்று என்ன, வயிற்றில் ஏற்பட வயிற்றுல உள்ள புழுக்கள் வந்து சரியாக இருக்குது, அதாவது அதை அழிக்கிறதுக்கு உதவக்கூடிய தன்மை இதில் அதிகமாகவே இருக்குதுங்க. புதினா இலையில இருக்கக்கூடிய மென்தால் அப்படிங்கிற ஒரு பொருளால் வாய் துர்நாற்றத்தை வந்து நீக்கி நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியுமே அதிகப்படுத்துதுங்க. அதே மாதிரி புதினா டீ குடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து ரொம்பவே ஆகும்னு சொல்கிறாங்க. நீரிழிவு உள்பட பல நோய்களுக்கு இது வந்து நன்மையை வந்து தரக்கூடியதாக இருக்குதுங்க. அதே மாதிரி என்னென்னா, வெஜ்ஜு பிரியாணி செய்யும்போது கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்து நம்ம செஞ்சோம்னா வாசனையும் ஊற கூட்டுங்க. மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.